புற்றுநோயின் ஆரம்ப அறிகுறி இப்படி கூட இருக்கும், அலட்சியப்படுத்திடாதீங்க. புற்றுநோய் என்றாலே பெரும்பாலானோருக்கு வலி, பெரிய கட்டி, கடைசி கட்ட அறிகுறிகள் தான் நினைவுக்கு வரும். ஆனால் மருத்துவர்கள் எச்சரிப்பது வேறு ஒரு உண்மையே. புற்றுநோயின் ஆரம்ப அறிகுறிகள் சில நேரங்களில் மிகவும் சாதாரணமாகவும் தினசரி வாழ்க்கையில் இயல்பாக நடக்கும் மாற்றங்களாகவும் இருக்கலாம். அதனால் தான் அவை எளிதில் அலட்சியப்படுத்தப்படுகின்றன. தொடர்ந்து நீங்காத சிறிய உடல் மாற்றங்கள், காரணம் தெரியாத சோர்வு, பழக்கத்திலிருந்து மாறுபடும் அறிகுறிகள் போன்றவை கூட புற்றுநோயின் ஆரம்ப சைகையாக இருக்கலாம். இது பெரிய விஷயம் இல்லை என்று தள்ளி போடாமல் உடல் தரும் இந்த எச்சரிக்கைகளை சரியான நேரத்தில் கவனிப்பதே உயிரை காப்பாற்றும் முதல் படியாக இருக்கும். அதில் மிகவும் முக்கியமான அறிகுறி தொடர்ந்து நீங்காத இருமல். சாதாரணமாக சளி, காய்ச்சல் காரணமாக வரும் இருமல் சில நாட்களில் தானாகவே குறைந்துவிடும். ஆனால் வாரங்கள், மாதங்கள் தொடர்ந்து இருமல் இருந்தால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக இருமும் போதும் ரத்தம் கலந்த சளி வருவது, மார்பில் வலி அதிகரிப்பது, இருமல் நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே போவது போன்றவை ஆபத்தான அறிகுறிகளாக மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். இதோடு மூச்சு திணறல் என்பதும் முக்கியமான எச்சரிக்கை. சிறிய வேலை செய்தாலே மூச்சு வாங்குவது, படிகள் ஏறும் பொழுது வழக்கத்தை விட அதிகமாக சோர்வடைவது, மார்பில் கனமான அழுத்தம் இருப்பது போன்ற உணர்வுகள் ஏற்பட்டால் அவற்றை அலட்சியப்படுத்தக்கூடாது. சிலருக்கு தொடர்ந்து குரல் கரகரப்பாக இருப்பது, குரல் மாற்றம், பேசும் பொழுது சிரமம், விழுங்கும் பொழுது வலி அல்லது தடுமாற்றம் போன்ற பிரச்சனைகளும் ஆரம்ப அறிகுறிகளாக இருக்கலாம். மேலும் எதிர்பாராத உடல் எடை குறைதல் ஒரு முக்கியமான சிக்னல். உணவு பழக்கத்தில் பெரிய மாற்றம் இல்லாமலே உடல் எடை குறைவது, எப்பொழுதும் சோர்வாக இருப்பது, சிறிய வேலைக்கே உடல் தளர்வது, அடிக்கடி காரணமில்லாமல் காய்ச்சல் வருவது, இரவில் அதிகமாக வியர்வை கொட்டுவது போன்ற மாற்றங்களும் உடலில் ஏதோ தவறு நடக்கிறது என்பதற்கான எச்சரிக்கையாக இருக்கலாம். இவற்றை வேலை அழுத்தம், தூக்கம் சரியில்லை, வயசு காரணம் என்று தள்ளி போடுவதுதான் மிகப்பெரிய ஆபத்து. மருத்துவ நிபுணர்கள் வலியுறுத்தும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், புகைப்பிடிப்பவர்கள் மட்டுமல்ல, புகைப்பிடிக்காதவர்களுக்கும் கூட நுரையீரல் புற்றுநோய் வர வாய்ப்புள்ளது என்பதுதான். காற்று மாசு, தொழிற்சாலை புகை, வேலை சூழல், வீட்டுக்குள் புகைப்பிடிப்பவர்களுடன் இருப்பது, மரபணு காரணங்கள் போன்றவை கூட புற்றுநோய்க்கு வழிவகுக்கலாம். அதனால் நான் புகை பிடிக்க மாட்டேன் என்ற காரணம் மட்டும் பாதுகாப்பு அல்ல. மொத்தத்தில் உடல் காட்டும் இந்த சிறிய மாற்றங்களை அலட்சியப்படுத்தக்கூடாது. சந்தேகம் வந்தாலே பரிசோதனை செய்யுங்கள். ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடிக்கப்பட்டால் புற்றுநோயையும் கட்டுப்படுத்த முடியும். சிகிச்சை வெற்றி பெறும் வாய்ப்பும் அதிகம் என்பதே மருத்துவ உலகின் தெளிவான, உறுதியான உண்மை.